அண்டவராக ஏசிகர்ஸ்வி நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரைய நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் சில முக்கியமான விஷயங்களை இந்த நேற்று எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் முதலாவதாக அமெரிக்காவினுடைய நிலைமை ஒரு வல்லரசு நம் கண்களுக்கு முன்பாக விழுகிறது எப்படி விழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த சில தினங்களில் மட்டுமே அஞ்சு ட்ரில்லியன் டாலருக்கு மேலே அவங்களுடைய பொருளாதாரம் விழுந்திருக்கு இதில் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு நாளும் பல லட்சம் கோடி விழுது இப்போ மிகப்பெரியதான ஒரு மோசமான சூழ்நிலையை அமெரிக்கா சந்திச்சிட்டே வருது இதுக்கு காரணம் இந்த ட்ரம்ப்னுடையதான ரிஃபார்மேஷன் அல்லது அவர் அந்த பொருளாதாரத்தில் மேற்கொண்டதான ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் உலக நாடுகள் எல்லாமே அந்த சீர்திருத்தம் இல்லை அது மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாங்க இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வர்த்தக யுத்தம் தொடங்கிடுச்சு இந்த யுத்தத்தில் பல வகை இருக்குது அதாவது ஆயுதம் தாங்கிய யுத்தம் இருக்குது வர்த்தக யுத்தம் இருக்குது சைபர் அதாவது இன்டர்நெட் வழியாக நடக்கக்கூடியதான இந்த யுத்தம் இருக்குது இப்படி பல யுத்தங்கள் இருக்கு இதில் இப்போ வர்த்தக யுத்தம் தொடங்கி இருக்குது இதில் முப்பத்தி நாலு சதவீதம் வரி வந்து சைனாவுக்கு விதிச்சாங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் அப்படி போட்டிருக்கிறாங்க இதை ஏன்னா சைனா பற்றி மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்னா இப்போ சைனா அதுக்கு திருப்பி அவங்களுக்கு யுஎஸ்க்கு மிகப்பெரியதான அளவில் ஒரு பர்சன்டேஜ் வரி போட்டிருக்கிறாங்க உடனடியாக வர ஒன்பதாம் தேதியிலேருந்து ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்காரு இதுதான் யுத்தம் வர்த்தக யுத்தம் இவங்க ஒரு குண்டு போடுவாங்க அவங்க குண்டு போடுவாங்க இல்லையா அந்த மாதிரி இவங்க வரியேத்த அவங்க ஏற்ற இப்போ ஒவ்வொரு நாடுகளும் இது ஏற்கனவே பிரான்ஸ் பண்ணியிருக்கு கனடா பண்ண ஆரம்பிச்சிருச்சு இப்போ எல்லாருமே ஒரு வர்த்தக யுத்தத்துக்குள்ள இருக்கிறாங்க இந்த வர்த்தக யுத்தமானது மிகப்பெரிய வீழ்ச்சியை கொண்டு வரும் இந்த வர்த்தக யுத்தம் வீழ்ச்சி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது யுத்தத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் அதாவது ஆயுத யுத்தத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் இதை நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா மாட்டிங்களோ தெரியாது சிங்கப்பூர் பிரதமர் இப்போ சொல்லியிருக்கிறார் அவர் என்ன ஒரு தெளிவாக ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறாரு அந்த வீடியோ வலைதளத்தில் இருக்குது நீங்கள் போய் பார்க்கலாம் அதில் முக்கியமான காரியங்களை மட்டும் நான் உங்களுக்கு இதில் காட்டுறோம் பாருங்கள் அவர் சொல்கிறாரு இந்த வர்த்தக யுத்தம் கொண்டு போய் ஒரு ஆயுத யுத்தத்தில் நிறுத்தும் எப்போ இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறார் ட்ரேட் வார்ஸ் ஆஸ்கலேட்டட் இன் டு ஆர்ம்ட் கான்ஃப்ளிக் அண்ட் இவென்ச்சுவலி த செகண்ட் வேர்ல்டு வார் செகண்ட் வேர்ல்டு வார்க்கு வழிவகுத்துச்சுன்னு இப்போ இந்த யுத்தம் தேர்ட் வேர்ல்டு வார்க்கு வழிவகுக்கப் போகிறதுங்கிற அவர் சூசகமாக நமக்கு சொல்ல தொடங்குகிறார் இந்த தேர்ட் வேர்ல்டு வாரை பத்தி நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம் இப்போ வந்து அது நம்ம வாசப்படி வரைக்கும் வந்து நிற்கிது மிக தெளிவாக மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி நம்ம பைபிள் படி சொன்னோம்னா பஞ்சங்கள் முடிந்து அடுத்த நான்காவது முத்திரைக்குள்ளாக யுத்தங்களை பற்றின பட்டயத்துக்குள்ள உலகம் போய்கொண்டிருக்கிறது இது இப்போ யுஎஸ் உடைய இந்த மூவ் வர்த்தக யுத்தம் அப்படியே ஒரு பக்கம் யுத்தமாக போகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா நேரடியாக யுத்தத்திலையும் யுஎஸ் இறங்கியிருக்கு அதை தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் இப்போ யுஎஸ் ஈரானோடு கூட மிக நெருக்கமாக யுத்தத்துக்கு வந்துடுச்சு இந்த யுத்தத்தில் எந்த நிமிஷமும் ஈரான் நாங்கள் தாக்குவோம் அப்படிங்கிற இடத்துக்கு ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க ஈரானும் அதே மாதிரி நிறுத்திடுச்சு நம்ம போன நேற்று வரையில இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் ஆனால் அடுத்த கட்டத்துக்கு இப்போ வந்துருச்சு எஸ்ஐக்கே முப்பத்தெட்டுக்கு வந்துருச்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது ஏற்றுக்கொள்ள முடியாது ஈரானை தாக்கினால் மிகப்பெரிய விளைவுகளை அந்த பிராந்தியத்தில் யூஎஸ் சந்திக்க வேண்டி வரும் என்று ரஷ்யா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு அதான் இங்கே ரொம்ப முக்கியம் இப்போ ரஷ்யா வந்து இது உள்ளே வரணுங்கிறது தான் கடைசி சான்ஸ் நம்ம சொல்லக்கூடிய கடைசி ரஷ்யா வந்து இதில் சேரணும்னு இப்போ ரஷ்யா உள்ள நுழைஞ்சிருச்சு ஈரான் மேலே கை வச்சிங்கன்னா ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாரு அந்த அணு சக்தி அந்த ஒப்பந்தத்தில் ஈரான் வராத வரைக்கும் நாங்கள் யுத்தத்தை நிறுத்த போகிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு ஸோ இப்போ அந்த யுத்தம் அப்படியே மிக வேகமாக நெருங்கி கொண்டிருக்கிறது இதுக்கு நடுவில் மிக முக்கியமான ஒரு கூட்டமைப்பை ஈரான் உருவாக்கி இருக்கு அதாவது ஈரான் ரஷ்யா சைனா இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தில் பர்டிகுலராக அணு ஆயுதத்தை நியூக்ளியரை ஒழிப்பது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை நாங்கள் யூஸ் பண்ண போகிறோங்கிற மாதிரி ஒரு கூட்டமைப்பை ஈரான் உருவாக்கி இருக்கிறது இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து மிக முக்கியமான ஒரு அணி ஃபார்ம் ஆகுது இந்த அணி தான் மூன்றாம் உலகத்துக்கு ஒரு பக்கத்தில் இருக்கும் பைபிளில் ஈரானை பற்றி பெர்ஷியா என்றும் ரஷ்யாவை பற்றி ரோஷ் என்றும் சைனாவை பத்தி தான மேஷேக் தூபால் மாக்கோகு என்றும் இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு சோ வேதத்தில் சொன்ன இந்த காரியங்கள் தான் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக துல்லியமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது இப்போ இந்த காரியங்கள் எங்க போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா வேதத்தின் படி ஏசுகிறிஸ்டின் வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டிய அடையாளங்களில் கொண்டு போய் இது முடியும் அடுத்து மிக முக்கியமான ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம் பில்கேட்ஸ் ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அடுத்த பத்து வருஷத்தில் இந்த ஏஐ டெக்னாலஜியானது டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் மிக முக்கியமான எல்லா இடத்தையும் ரீப்ளேஸ் பண்ணிடும் ஹியூமன்ஸ் தேவைப்படாத இடத்திற்கு அதாவது மிக முக்கியமானத்துக்கு ஹியூமன்ஸ் தேவைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறார் இது எப்படி இது ஃபார்ம் ஆகும் அப்படின்ற நினைக்கிறீங்க ஒரு மிகப்பெரியதான யுத்தத்தில் ஒரு கணிசமான ஜனங்கள் கொல்லப்படுவார்கள் அதற்கு பிறகு மக்கள் தொகை குறைக்கப்பட்ட உடனே தேவையான மக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸான ஒரு காரியத்தை கொண்டு வருவாங்க அது மட்டும் இல்லை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ரோபோ டெக்னாலஜியோட யூஸ் பண்ணும்போது ஒரு செயற்கை மனிதன் செயற்கை நுண்ணறிவோடு கூட இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும் ஸோ மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டாக மிஷனை கொண்டு வந்து செயற்கை நுண்ணறிவோடு கூட நிறுத்தக்கூடியது அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளே இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பில்கேட் சொல்கிறார் இப்போ கவனிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல பில்கேட் சொன்னாரு ஒரு மிகப்பெரியதான பேண்டமிக் வரப்போது அது வந்து உலகத்தையே மிகப்பெரியதான ஒரு பாதிப்பு உள்ளாக்கும்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது லாஸ்டில் அது வந்துச்சு அஞ்சு வருஷத்தில் இப்போ அவர் சொல்கிறாரு அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள மனிதர்களை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏஐ இருக்கும்னு சொல்கிறார் இந்த ஏஐஐ குறித்து உலகமே பயப்படுது எல்லாருமே சொல்கிறாங்க ஆனால் இவர் சந்தோஷப்படுறார் நான் அது குறித்து சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்கிறார் டெக்னாலஜி வளருதுன்னு சொல்கிறார் ஒரு வகையில் உலகத்தை செயற்கை நுண்ணறிவும் செயற்கை மனிதர்களும் ஆளுகை செய்கிற இடத்துக்கு வந்துருச்சு வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சும் நம் கண்களுக்கு முன்பாக துல்லியமாக நிறைவேறிக் கொண்டே இருக்கிறது இதுக்கு நடுவில் மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சியும் நடக்குது ஒரு பக்கம் யுத்தமும் நடக்குது இது எல்லாம் எதை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வல்லரசை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அடுத்த வல்லரசு உருவாகுதா அதுதான் நம்ம பார்க்க போற கடைசி காரியம் இப்போ யூரோப்பியன் யூனியன் மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கு இடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க இடிஎம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யூரோப்பியன் டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படின்றாங்க ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம் யூரோப்புக்கு ஒரு இராணுவம் வரும் வரும் என்று சொல்லி அமெரிக்க துணையோட நேட்டோ நாடுகள் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு இராணுவ பலம் வந்து யூரோப்புக்கு ஆதரவாக இருந்துச்சு இப்போது அமெரிக்கா வித்ரா பண்ணிருச்சு ஸோ யூரோப்புக்கு தனி இராணுவம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காரியம் வந்துச்சு இது அடுத்த வல்லரசுக்கான எழுப்புது அடுத்த வல்லரசுக்கான ஒரு ஆரம்பம் எப்படின்னு கேளுங்க இப்போ இந்த இடிஎம் என்று சொல்லக்கூடிய யூரோப்பியன் டிஃபென்ஸ் மெக்கானிசம் இது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால் ஜெட்ஸு மிசைல்ஸு ஏர் மிசைல்ஸ் எல்லாத்தையுமே நாம் உருவாக்கணும் அதுக்கு தேவையானதான பொருளாதாரம் எல்லாத்தையும் ஐரோப்பா நாடுகள் ஏறக்குறை இருபத்தெட்டு நாடுகளுக்கு மேலே எல்லாருமே நாம் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதில் ஒரு விசேஷம் என்னென்னா நம்ம இனி கடன் வாங்கக்கூடாது ஏன்னா ஏற்கனவே கடன் நிறையா இருக்குது இனி கடன் வாங்கக்கூடாது இருக்கிறதுலையே நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு புது ராணுவத்தையும் ஆயுதங்களையும் அடுத்த ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ள குமிக்க வாங்கி சேர்க்க வேண்டும் என்று சொல்லி யூரோப்பியன் யூனியன் முடிவெடுத்துரு இப்போ யோசிச்சு பாருங்க ரெண்டாம் உலக யுத்தம் முடிகிற வரைக்கும் அமெரிக்கா வல்லரசு இல்லை திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் அமெரிக்காவுடைய பணம் அமெரிக்கன் டாலர் மைய பணமாக மாறிச்சு அப்போ தான் அமெரிக்கா வல்லரசாக மாறுது இந்த யூரோப்பியன் யூனியன் பாருங்க இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஃபார்ம் ஆச்சு ஐம்பத்தி ஒன்றில் ரிஜிஸ்டர் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில் யூரோ வந்துச்சு இவ்வளோ காலகட்டமாக அமைதியாக இருந்த இந்த யூரோப்பிய யூனியன் இப்போ ராணுவத்தை ஃபார்ம் பண்ணுது நல்ல தெளிவாக தெரியுது அடுத்த வல்லரசு உருவாகுது இந்த வல்லரசு ஒரு பக்கம் விழுது அடுத்த வல்லரசை ஸ்ட்ராங் பண்ணுறாங்க நம் கண்களுக்கு முன்பாக பத்து நாடுகள் கூட்டமைப்பு ஏழுமலை நகரம் உள்ள கூட்டமைப்பு எழும்புகிறது இதிலிருந்து தான் அந்த பத்து கொம்புகள் தான் சின்ன கொம்பு ஆன்டி கிரைஸ்ட் வரணம் யூரோப்பியன் யூனியனுக்குள்ளேருந்தான் கடைசி சர்வாதிகாரி டிக்டேட்டர் வரணம் அவன் வந்து ஹியூமனாகவும் இருப்பான் அதே நேரத்தில் இந்த ஏஐ டெக்னாலஜி அதையும் யூஸ் பண்ணுறவனாக இருப்பான் ஏன்னா பைபிளில் வெளிப்படத்தில் பதிமூணு அஞ்சில் இருக்குது இது எல்லாமே துல்லியமா நம்ம கண்ணுக்கு பண்ணி நடக்குது பாருங்களேன் இது சம்பவிக்க தொடங்கும் போதுதான் நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதாக இயேசு சொல்றார் அப்படியா இதெல்லாம் சம்பவிக்க தொடங்கிடுச்சு அப்படின்னா நம்ம மீட்பு மிக சமீபம் ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார் உங்களுடைய வருகைக்கு அடையாளங்கள் என்ன என்று இயேசுகிட்ட கேட்டபோது ஏசு கிறிஸ்து என்னென்ன அடையாளங்கள்லாம் சொன்னாரோ அந்த அடையாளங்கள்லாம் இப்போ நடக்குது நாம் வாசப்பள்ளியில் நிற்கிற அவர் எந்த நேரமும் கதவை தரப்பார் அவரோடு கூட கடந்து போக வேண்டிய அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம இருக்கிறோம் ஆயத்தமாகவும் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரையில் உங்களை சந்திக்கிறோம்